Mr.Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நாம் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் பயிரிட்டதை வந்து நம்ம பார்த்ததும் இல்லை, நம்ம வீடியோ அப்லோடும் பண்ணதில்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முனிராஜ் அண்ணன் வந்து அண்ணன் வந்து அண்ணன் பேர் வந்து முனிராஜ் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பல வியாபாரம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. பல வியாபாரம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து சாமந்தி பூ, புடலங்காய், அப்புறம் வந்து தக்காளி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயம் வந்து அண்ணனே சாரும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. வழக்கம்போல வந்து நம்ம வள வளவலன்னு பேசாத. ஆனால் இந்த மாங்காய் தோட்டத்தை நீங்கள் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க, சரிங்களா?
ஆமாங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் பேர், இந்த அட்ரஸ் எங்கே அப்படின்றத நம்ம மக்களுக்கு வந்து சொல்லிடுங்க.
அண்ணா வணக்கண்ணா. என் பேர் வந்து முனிராஜுங்கண்ணா. ராயக்கோட்டை பக்கம் உடையாண்டலி வில்லேஜில் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோண்ணா. பூர்வீகம் ஊரில் அங்கே தானண்ணா.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயை பார்த்தா பெங்களூர் மாதிரி இருக்குது. மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வெரைட்டி காய் இருக்குது.
ஆமாண்ணா. சரிங்கண்ணா.
அப்படின்னும் போது இந்த மாங்காய் வந்து பெங்களூரை வந்து எத்தனை வருஷமாக வந்து நீங்கள் நெட்டு வந்து பராமரிச்சுட்டு இருக்கீங்க?
அண்ணா இது அப்பா தாத்தா அப்பா வச்சு பார்த்தோம்னா அந்த பெரிய பெரிய இதெல்லாம் வந்து ஐம்பது வருஷமா இருக்குங்கண்ணா எனக்கு தெரிஞ்சு.
அதாவது பெரிய பெரிய மரமாகிறது ஃபுல்லாக ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் இருக்குது.
ஆமாண்ணா. ஆ அண்ணா இது வந்து பத்து வருஷம் ஆகுதுங்கண்ணா.
இந்த குட்டி குட்டி இப்போ இந்த மாதிரி எல்லாம் சின்ன பத்து வருஷம் ஆகுது. இது வந்து ஹைப்ரிட்டும் சேராது, நாட்டியும் சேராத மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். அண்ணா இது பெங்களூரான்னு தான் சொல்கிறாங்கண்ணா.
பெங்களூரா தான் இது.
ஆ பெங்களூர் மாமான்னு சொல்கிறாங்க. அது முன்னாடி இருக்கிறது வந்து இன்னும் ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருக்காங்க.
அதான் நான் குண்டு மாம்பழம்னு சொல்லுவாங்க, ஊறுகாய் மாம்பழம்னு சொல்லுவாங்க, செந்தூரா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆ பைகன்பள்ளி, அது ஃபுல்லாக வந்து இந்த ஊர் இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஃபேமஸ்ஸு.
ம். ஆ செந்தூரா வச்சுருக்காங்க. ஆ பைகன்பள்ளி, காதரு. ம். ஆ இருக்குண்ணா, நிறைய இருக்குண்ணா. ஆ
சரி, அதனால் வந்து சரி நம்ம அந்த வேளை அந்த தோட்டம் பார்க்கலாம் அப்படின்னும் போது நம்ம தோட்டத்துக்கு வந்து நம்ம வந்திருக்கோம்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கேள்விகளாக இருக்குண்ணா.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா. ம்.
ஏன்னா மாங்காய்னா நம்ம வந்து சக்கரைக்குட்டி பழம்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு டேஸ்ட்டு.
ஆமாண்ணா.
நம்ம வாயில் அந்த மாம்பழ தோலோடு போட்டு நல்லா மென்று மென்று மென்னுன்னு சாப்பிடுவோம்.
ஆ
இப்போ வந்து சக்கரைக்குட்டி பழமும் வரதில்லை.
ஆமாண்ணா.
அது எப்படின்னா சீசனா இல்லை எப்படின்னா, இல்லை இங்கே உங்ககிட்ட என்ன சக்கரைக்குட்டி மரம் என்ன இருக்கா?
இல்லைண்ணா, அந்த மாதிரி மரம் நம்மக்கிட்ட இல்லைண்ணா. நாம் வச்சிருக்கிறது வந்து பெங்களூரா இருக்குன்னா தோதாபுரி இது இருக்கு, என்னப்பா அது காதர் பழம் இருக்குது.
ம் காதர் பழம்.
எல்லாம் சீசன் தாண்ணா. இந்த சீசன் மட்டும் தான் வரும். மற்ற ஏரியா அன்சீசன்லனா நம்ம கல்டார் வச்சு கூட பண்ணுறாங்க.
ம்
ஆனால் நம்ம ஏரியா யாரும் பண்ணுறதில்ல அந்த மாதிரி.
ஆனால் இப்போ ஏர்லாம் ஓட்டியிருக்கீங்க, இப்போ ஏர் ஓட்டி விட்டுருக்கீங்க.
ம். ம்.
இந்த ஏர் ஓட்டி விட்ட காரணம் என்ன? ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் பழம் தோட்டமா, அடா போடா, அது மாங்காய் வந்து நெட்டு விட்டா வந்து ஒரு இருபது முப்பது வருஷம் நம்ம பக்கமே போக தேவையில்ல, குத்தைக்கு விட்டுறலாம்.
ம். ம். ம்.
இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நாமளே இப்போ அடுத்தவங்களை சேல் பண்ணிக்கலாம், ரோட் சைடோ இல்லை மார்க்கெட்டுக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ம். ம்.
நீங்கள் வந்து எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த ஏர் ஓட்டின காரணம் என்ன? இப்போ அடுத்தது என்ன வந்து விளைவிக்க போறீங்களா, ஊடு பயிரை வந்து விளைவிக்க போறீங்களான்றது எல்லா விஷயம் சொல்லுங்க.
ஆமாண்ணா. இதுக்கு அண்ணா இதை முன்னையே வந்து பார்த்தோம்னா சின்ன செடி தானே, அப்போ அவ்வளோ பெரிய மரம்னும் போது நம்ம என்னமே செய்ய முடியாது.
ம்
இது சின்ன மரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இதுலேயே வந்து நம்ம தக்காளி, கத்திரி, முன்ன நம்ம வந்து பீன்ஸ் போட்டிருந்தோம்.
ம் ம் ஓகேண்ணா.
அதுக்கு முன்னே செண்டு போட்டிருந்தோம். அது அதுவுமே பாருங்கள், எட்டாயிரம் நாற்று செண்டு போட்டிருந்தோம். அதுலேயே ஒரு மூணு லட்ச ரூபா வருமானம் வந்தது.
அந்த வருமானம் வருது, ப்ளஸ் வந்து அடிஷ்னலாக வந்து ஆலமரம் மாதிரி இருக்கிற மாங்காய் மரமும் மாங்காய் மா மாங்காய் பழத்துலேருந்தும் நம்மளுக்கு அமௌண்ட் எடுக்கிறோம்.
ஆ ப்ளஸ் மா ஆ அதில் வருஷத்துக்கு ஒரு டைம் தானே இது இன்கம்மு.
ம்
அதனால அது சென்டரில் இருக்கிற பயிரில் வந்து நம்ம உழவு ஓட்டி நம்ம இன்னும் பராமரிக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப்மெண்ட் ஆகுது. மற்ற ஆளுங்க செடி பார்த்தோம்னா இந்த செடி பார்த்தோம்னா எட்டு வருஷம் ஆகுதுன்னா, மற்ற ஆளுகிட்ட இப்போ பார்த்தோம்னா செடி குட்டையாக தான் இருக்கும்.
ம் ம்
அது பராமரிப்பு இல்லாதனால தான்.
ம்
நம்ம அழகாக பராமரித்து எல்லாமே பண்ணுறதுனால நமக்கு டெவலப்மெண்ட்டு ஈல்டு நல்லா வருது. மற்ற ஏக்கரால ஒரு ஏக்கரால பார்த்து பத்து டன் எடுக்கிறாங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தா பதினஞ்சு இருபது டன் எடுத்துகிட்டு போவாங்க.
பதினஞ்சு இருபது டன்.
ஆமாம்.
ஆனால் இப்போ சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு வந்து நீ கொடுக்குறீங்களா இல்லை எப்படிண்ணா அது?
ஆனால் நம்ம தோட்டம் ஒட்டா போட்டுருோம்னா அவங்க வந்து ஒரே முறை வந்து பறிச்சுட்டு போயிடுறாங்க.
ம் ஓ, குத்தைக்கு விட்றீங்க.
ஆ, குத்தகைக்கு போட்டுறோம்.
எவ்வளோண்ணா போகுது குத்தைக்கு வருஷத்துக்கு?
ஆனால் இப்போ இது வந்து முந்நூறு செடிக்கு வந்து மூணு லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்கோண்ணா.
முந்நூறு செடி மூணு லட்ச ரூபா.
மூணு லட்ச ரூபா.
எத்தனை ஏக்கரில் வந்து அமைஞ்சிருக்கு?
ஆனால் இது ரெண்டரை ஏக்கரில் இருக்குண்ணா. ரெண்டரை மூணு ஏக்கரா இருக்குண்ணா.
ரெண்டரை ஏக்கரு, மூணு ஏக்கரு, மூணு மூணு ஏக்கர், ஏக்கருக்கு ஒரு லட்ச ரூபான்ற மாதிரிங்களா?
ம்
இல்லை
ம் ஒரு லட்ச ரூபா இது அப்படின்னு இல்லை, மரம் செடியை பொறுத்து. அந்த மேலே இருக்கிற தோப்பு பார்த்தோம் இல்லைங்களா, அது ரொம்ப பெருசு.
செடி. ம்
இது சின்ன சின்ன மரன்றனால இது ரெண்டுமே ஆவரேஜ் பண்ணி அப்பா போட்டிருக்கு அப்படி.
சரிண்ணா, ஓகேண்ணா.
ம்.
ஆனால் இப்போ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அல்போன்சா மாங்காய் பழம்லாம் இருக்கும்.
ஆனால் நம்ம ஏரியா பக்கம் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்கண்ணா.
இல்லை, அதான் கேட்குறேன். ஏன்னா வந்து இப்போ பக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராயக்கோட்டை, ராயக்கோட்டிலேருந்து அந்த பக்கம் போனீங்கன்னா எதுனா ஒசூர்.
ஆ ஆ ஆ
அந்த கிளைமேட்டுக்கு வளர்றது வந்து இங்கே பக்கம் தானே இருக்கிறோம், அப்படியே காற்று அடிச்ச மாதிரி இந்த பக்கம் வளராதா?
ஆ ஆனால் இது என்னன்னா அங்கே இருக்கிறது பார்த்தோம்னா இது ஒரு ஏக்கராக்கு பத்து டன் வரும்போது அது ரெண்டு டன்னு மூணு டன்னு தான் வரணும்.
ம்
அது நிறைய பராமரிக்கணும். இந்த ஏரியா பக்கம் வந்து அதிகமாக போர் போட்டோ அந்த மாதிரி விவசாயம் பண்ணுறது நூற்றில் பத்து பேர் தான் இருக்காங்க.
ம் ம்
மீதி எல்லாருமே பார்த்தோம்னா கரண்ட்டு கிடையாது, இங்கே வந்து விவசாயம் கிடையாது. ரொம்ப வறண்ட பூமி தான். இது வெயில் டைமில் இதாகும், மற்ற டைமில் மழை பெய்யும் போது ஓட்டி விட்டு இது பண்ண. அந்த மரம் நீங்கள் சொல்கிற ஜாதி மரமெல்லாம் நல்லா நிதானமாக அங்கேயே நின்று பராமரித்து வந்தால் மட்டும்தான் அதில் இன்கம். ஆனால் பெங்களூரை பொறுத்து வந்து அப்படி கிடையாதுண்ணா. வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த சீசன்றனால ரெண்டு முறை இப்போ பராமரிச்சு விடுவாங்க, அவ்வளோதான் வருஷத்துக்கு.
ஆனால் இப்போ உங்ககிட்ட இன்னொரு கேள்வி வந்து கேட்குறேன்.
ம் சொல்லுங்கண்ணா.
என்ன கேள்வினா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குண்டு குண்டு பழம் இருக்குல்ல, மாங்காய் பழம், அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தை தோப்பு ஃபுல்லாக சுற்றி பார்த்தேன்.
ம் ஆமாண்ணா. ஆ ம்
சுற்றி பார்த்ததில் வந்து ஒன்று ஒரு சில இதுதான் இருக்குது. ஏன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏறு ஓட்டி இருக்கீங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகலமும் கேப் விட்டு விட்டு தான் வந்து மாங்காய் மரம் செடி வந்து நட்டுருக்கீங்க கன்று.
ம் ம் ம்
நடுவில் வந்து ஏன் இன்னும் வந்து வேற என்ன ஊடு பயிர் போடக்கூடாது?
வேற ஊடு போர் போடலன்னா இங்கே தண்ணி பற்றாக்குறைன்றனால வந்து நாங்கள் மாங்காய் பழத்தை மாமரத்தை சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ ஓ
இப்போ மழை பெய்யும் போது ரெண்டு மாதம் மூணு மாதம் தண்ணி இருக்கும். அந்த மாதிரி டைம் இதை அந்த கேப் இருக்கிற இடத்துல ஏதாச்சும் ஊடு பயிர் பண்ணி எடுத்துக்கின்னு மற்றபடி எல்லாமே ஓட்டு எருவு போட்டு களை போட்டு ஓட்டி விட்ருவோம்.
ம் ஓகேண்ணா. ஆனால் இப்போ இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசனம் வந்துருச்சு.
ஆ
இப்போ நம்மளது சொட்டு நீர் பாசனம் தானா இல்லை எப்படி?
ம் ஆனால் இவ்வளோ நாள் இருந்ததுன்னா இப்போ தான் வந்து எல்லாம் உழவு ஓட்டணும் இல்லைங்களா?
ம்
மழை பெஞ்சிருக்கு, க்ளீனாக காட்டை சுத்தம் பண்ணி விடணும் இல்லைங்களா? அதனால் எல்லாம் சுற்றி எடுத்து எல்லாம் பக்கம் பாருங்கள், அங்கிட்ட எல்லாம் எல்லாம் எடுத்து போட்டு வச்சுருக்கோம்.
ஓ, எல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சுருக்கீங்க. இப்போ வந்து திருப்பி வந்து ரெடி பண்ணுவீங்க.
ஆமாம், திரும்பி இதுக்கு நான் எரு ஓட்டுவோம். எரு ஓட்டிட்டு எல்லாமே க்ளீனாக பண்ணிவிட்டு அப்புறமா சொட்டு நீர் பாசனம் இழுத்து விட்டுட்டு தண்ணி போட்டுக்குவோம்.
சரிண்ணா. இப்போ இப்போ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நீங்கள் குத்தகைக்கு போட்டுறீங்க, இப்போ வந்து நீங்களே வச்சுன்னுக்கிறீங்க.
ம் ம் ம்
ஒன்று குத்தகைக்கு, ஒன்று ஒன்று வந்து நீங்களே வச்சுருக்கீங்க.
ம்
நீங்களே வச்சுருக்கும் போது அதிகமாக லாஸ் ஆகுமா இல்லை குத்தகைக்காரங்க இது பண்ணும்போது லாஸ் ஆகுமா?
லாஸுங்கிறது நிறைய வந்து காப்பு வரல. பாரு, இந்த முறை இந்த செடி பூராமே வேஸ்ட்டு தான்ண்ணா. இதில் ஒ ஆ காப்பு இதில் ஒன்றுத்துலையுமே ஒரு டன் காய்க்கு மேலே வரும்.
வேஸ்ட்டு தான். ம்
ஆனால் ஒரு காய் கூட கிடையாது பாருங்கள்.
அடுத்த முறை அதாவது ரெண்டு காப்பு பேசிப்பாங்க, இந்த வாட்டியும் திரும்ப அடுத்த வாட்டியும்.
ம்.
இப்போ நம்ம ரெண்டு வருஷத்துக்கு சேர்ந்து மூணு லட்ச ரூபா போட்டிருக்கோம்.
ம்.
இன்னும் அடுத்த வருஷம் வரையும் அவருக்கு தான். அப்போ இந்த முறை வரலைன்னாலும் அடுத்த முறை அது வந்துடும் காப்பு.
ம். ஓ, அதில் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறாங்க ஆவரேஜ்.
ஆ அதில் ஆவரேஜ் ஆகிடும். ஆ ஆவரேஜ் ஆகிடும்.
இல்லை, நான் என்ன கேட்டேன்னா, இந்த என்ன நினச்சேன் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காற்றடிச்சு வெயில் அடித்து மழை பெஞ்சு நிறைய காய்கள் வந்து உழுது, மாங்காய் உழுது, எல்லாம் அந்த பிஞ்சிலே உளுந்து போயிடுது.
ம். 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 ஆமாண்ணா. ஆமாண்ணா. இப்
அப்போ நம்ம நம்மளுக்கு விவசாயிகளுக்கு வந்து பார்த்தோன்னா அது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாத ரொம்ப பாதிப்பில் இருக்காங்க.
ம். ஆ.
அதுக்கு எதனா ஒரு வழி இருக்கா? அந்த விழுந்த மாங்காயை நம்ம எதனா பண்ண முடியுமா, இல்லை மண்ணுக்கு உரமாவே பண்ணி விட்ருவீங்களா?
அதுக்கு அண்ணா மண்ணுக்கு உரமா நாங்கள் பண்ணிடுறோம்.
ம்.
சில பேர் நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு போய் ஊறுகாய் போடுறதோ அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறாங்க. ஜூஸுக்கு அனுப்புறது அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட வந்து நான் அவ்வளோ விழுந்துச்சுன்னா வேஸ்ட்டு, மண்ணுக்கு திரும்பியும் செடிக்கு அது உரமா போகிறதுண்ணா.
ஆனால் இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இரு தம்பி, எவ்வளோடா?
ஒரு ஆறு வரும், ஆறு அஞ்சரை.
ஆறு அஞ்சு. சரி ரைட்டு, அப்படியே போகலாம். போகலாமா? ம். ஆனால் இப்போ வந்து நான் ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒவ்வொரு ஐடியா கொடுப்பேன்.
ம்.
ஏன்னா அவங்களோட பொருளை வந்து மதிப்பு கூட்டி வந்து விற்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு இது.
சரிண்ணா. ம்.
ஏன்னா என்கிட்ட சொந்த நிலம் இல்லை.
ம்.
அதெல்லாம் வந்து சொந்த நிலம் இருக்கிறவங்ககிட்ட நான் ஒரு ஆறுதலாக சொல்லுவேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய்னா அதில் வந்து ஒரு சின்ன நார் கூட வேஸ்ட் ஆகிறதில்ல.
ம். ஆமாண்ணா.
அந்த மாதிரி எதனா ஒரு ஐடியா பண்ணுவேன். நான் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பி தேங்காய் பால்லே வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் எடுக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் சோப்பு ரெடி பண்ணுறதுலாம் நிறைய விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன்.
ம். ம். ம்.
இப்போ இந்த இந்த மாங்காயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்மளோட விவசாய பெருமக்களுக்கு வந்து நேரடியாக வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா உங்கள் மூலியமாக சொல்லிக்கிறேன், அது வந்து ஓகேவானு பாருங்கள்.
ம். சொல்லுங்கண்ணா. ஆ.
இப்போ வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா காட்டு நெல்லிக்காய் வந்து நிறைய ஃபேமஸ்.
ம். ஆமாண்ணா.
கேட்டு நெல்லிக்காய் அது வந்து என்ன பண்ணுவாங்க, உப்பு தண்ணியில் ஒரு கண்ணாடியில் போட்டு உள்ளே வந்து போட்டு விட்ருவாங்க.
ஆ. ம். ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நம்மகிட்டே கொடுப்பாங்க. ஒரு பீஸ் வந்து இருபது ரூபா முப்பது ரூபான்னுவாங்க.
ம்.
அதில் உப்பு தண்ணி தான் அது.
ம்.
அது லைட்டாக வந்து சக்கரை பாவு ஊற்றி கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும்.
ம்.
அந்த மாங்காயை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் விட்ருங்க, வியாபார கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதே போன்று வச்சுக்கிட்டு ஊறுகாய் மாதிரி தான், ஆனால் ஊறுகாய் கிடையாது.
ம். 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 ம்.
இதை வந்து அப்படியே காய வச்சு எண்ணெயில் போட்டு பதம் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம். ம். ஓ சரிண்ணா.
சரிங்களா? இது மூலியமாக நான் என்ன சொல்றேன்னா, இது மாங்காய் சிப்ஸ்ன்னு வந்து சொல்லுவாங்க.
ஆ.
மாங்காய் ஜூஸ் மாங்காய் ஜூஸ் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம மாங்காய் சிப்ஸுக்கும் நம்ம பண்ண முடியும்.
ஆ. ஆ.
நீங்கள் வந்து எதனா முயற்சி பண்ணி எதனா வந்து நீங்கள் பண்ணுங்க.
ம். ம்.
அண்ணனோட நம்பரும் வந்து நான் சைடில் தரேன். ஆனால் இவ்வளோ நாள் வந்து நம்ம வந்து உங்களோட நேரத்தை நம்மளுக்காக கொடுத்துருக்கீங்க.
ம். ம்.
சரி, நீங்களும் வந்து பூவாக இருக்கணும்னு சொன்னீங்க, பொல்லங்காய் இருக்கணும்னு சொன்னீங்க, மாங்காய்க்காகவும் வந்து அறுத்துட்டு இருந்தாங்க.
ஆமாண்ணா. ம்.
அதை நம்ம எடுக்க முடியல வீடியோ.
ம்.
அதனால் வந்து ரொம்ப வந்து உங்களோட டைம் வந்து நான் வேஸ்ட் பண்ண தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்மளோட சேனலை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மூணாயிரம் பேர் பார்க்குறாங்க, மாமூலாக பார்க்குறாங்க, நம்மளோட விவசாய பெருமக்களும் பார்க்குறாங்க.
ம். ம். ம்.
மக்கள் வந்து என்னென்ன பண்ணிட்டுக்கிறாங்க, இது பண்ணி. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா டைமில் வந்து இதுதான்
ம்.
ம்.
நம்மளோட எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகர்களும் பயந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, உதாரணத்துக்கு கருணாஸ் ஐயாவை எடுத்துக்கோங்க, கருணாஸ் அண்ணனை எல்லாம் அங்கேயும் பார்த்து நிலத்தை வாங்கி வந்து விவசாயம் பண்ணலாம், வேர்வை வந்து சிந்தி நிலத்துல போட்டால் மட்டும் தான் கொரோனால இருந்து தப்பிக்க முடியுன்றதுல ஒரு இதெல்லாம் வந்து பழைய காலத்துக்கு ட்ரெடிஷன்லேயே போயிட்டாங்க.
ம். ம். உண்மைதானா. அந்த காலத்துல பார்த்தோம்னு வச்சு இன்னைக்கு கூட தாத்தாவெல்லாம் பார்த்தா கம்பு இல்லாம நடந்து போறாரு. நாம அந்த மாதிரி நடக்குமான்னே நமக்கு சந்தேகமா இருக்கு.
ஆனா மாங்காய் கடுக்குன்னு கடிக்கிறாரு, நல்லா அந்த ஆட்டுக்கறியை வந்து நல்லி எலும்பு நல்லா கடுக்குன்னு கடிச்சு சூப் குடிக்கிறாங்க.
ஆ.
ஆனால் அது வந்து சத்து அது.
ஆமாண்ணா. அந்த காலத்துல இருந்த விவசாயம் பண்ணதுனால தானே அந்த மாதிரி ஒரு தரமான நிலை. இன்னைக்கு போயிட்டு ஹோட்டல்ல உட்காந்து ஆர்டர் போட்டு சாப்பிட்டு வரோம். அன்னைக்கு அப்படி இல்லைங்களே. காலையில வந்தா ஆறு மணிக்கு வந்தாங்கன்னா பதினோரு மணிக்கு தான் சாப்பாடு வரும். அன்னைக்கு நல்லா களி சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தாங்க. இன்னைக்கு எல்லா மக்களும் ஒண்ணா சேர்ந்து விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களே தவிர யாரும் பண்றது இல்லையே.
இல்லைண்ணா, அது வந்து என்னன்னா நம்ம ஜவஹர்லால் நேரு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா பண்ணாங்க.
ஆ. ம்.
இப்போ வந்து எங்கிட்ட வந்து ஒரு பத்து ஏக்கர் நிலம் இருக்கு, உங்ககிட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது, இன்னொருத்தர்கிட்ட வந்து ரெண்டு ஏக்கர் இருக்குது, எல்லாம் ஒன்றா சேர்த்துங்க, அவங்கவுங்க நிலையத்தில் வந்து விளையிறத வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களே வந்து எடுத்துக்கலாம், காசை வந்து பிரித்து கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க.
ம். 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 ம்.
அது என்ன ஆச்சுன்னா, ஒருத்தர் பத்து ஏக்கர் வச்சுருக்கிறதுக்கும் அதே காசு, ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கிறவங்க வேலை வச்சுனும் அதே காசு, மூணு ஏக்கர் வச்சுருக்கிறவங்க அதே காசு, அஞ்சு ஏக்கர் வச்சுருக்கிறவங்க அதே காசு.
ம். ம்.
அப்போ வந்து லாஸ் வந்து யாருக்கு ஆகுதுன்னா பத்து ஏக்கர் வச்சிருக்கவங்க லாஸ்.
பத்து ஏக்கரா இருக்கிறவனுக்கு லாஸ் ஆகுது.
அதனால வந்து அந்த திட்டம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம்.
இனி வரும் காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரியல.
ம். ம்.
அது வந்து என்னன்னா வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ ஒரு கவுன்சிலர் கவுன்சிலர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பார்த்து வில்லேஜில் இருக்கிறவங்களுக்குலாம் வச்சு பேசி செஞ்சு ஒரு ஒற்றுமையை கிரியேட் பண்ணி அது மூலியமா ரெடி ஆனால் நம்ம ரெடி ஆகிக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா பஞ்சாயத்து எலெக்ஷன் தான் எல்லாத்தாலையும் பார்க்கப்படுற ஒரு எலெக்ஷன்.
ஆமாண்ணா.
ஏன்னா பஞ்சாயத்துல இருந்தால் கவுன்சிலர், கவுன்சிலர் இருந்தால் அதுக்கப்புறம் மேலே படிப்படியாக போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி தான் விவசாயிங்க.
ம்.
விவசாயிங்க வந்து இன்னைக்கு சிரிச்சானா நாளைக்கு வந்து எல்லாருமே சிரிக்கலாம். ஆனால் நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இன்னைக்கு விவசாயி சிரிக்கிறான், ஏ அவனுக்கு என்னப்பா எங்கே வேணாலும் வித்து போடுறான்றாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்ககிட்ட தான் பேரமே பேசுகிறாங்க.
உண்மைதாண்ணா.
இதில் இது மூலியமா நீங்கள் வந்து என்னென்ன சொல்ல வரீங்க?
அரசாங்கம் மூலியமா வந்து என்ன எப்படி சொல்றதுன்னா எல்லாமே ஓகே, நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புரியுதுண்ணா. அது அந்த நேரு கொண்டு வந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து அரசாங்கம் கொண்டு வரணும்ண்ணா. இது விளையிறாங்கன்னா இதுக்கு இவ்வளவு மதிப்பு, இதுக்கு இல்லை.
ம் ம்
இப்போ தக்காளியே மூணாயிரம் நாலாயிரம் போகும்போது எல்லாருமே கொடி பிடிச்சாங்க, ஐயோ எங்களால் வாங்க முடியல தின்ன முடியலன்னு.
ம்.
நீங்க நாற்பது ரூபா இருக்கும்போது ஏன் இவ்வளவு விற்கிறீங்க, கொஞ்சம் சேர்த்தி கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லைங்கண்ணா. விவசாயிங்கிட்ட ஒற்றுமை இல்லைண்ணா. நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமை இருந்தோம்னா கண்டிப்பா ஒரு நல்ல நிலைமைக்கு எங்க ஃபேமிலியும் கொண்டு போக முடியும். ஆனா அதனுடைய ஒற்றுமை வந்து மக்கள்கிட்ட இல்லைண்ணா.
ஆனால் நம்ம எங்கே தெரியுமா விழுறோம், எங்கே தெரியுமா விழுறோம்?
ஆ.
நீங்கள் வந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லைன்னு சொன்னீங்கல்ல, விவசாயிங்கிட்ட தான் ஒற்றுமை இல்லை.
ஆ. ஆ.
ஏன்னா டேய் இதுதான்டா, இதுதான் நான் விலை கொடுக்குறேன், உன்னால் வாங்க முடிஞ்சா வாங்க.
விவசாயிங்கிட்ட. ஆ. ம்.
இப்போ ஏன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குள்ளே போகிறாங்க, அது இதுன்னு சொல்லி வாங்குறாங்க.
ம். ம். ம்.
அவன் சொல்கிற பில்லு இப்படி காட்டுறாங்க, கார்டு போட்டு தேய்க்கிறான், இல்லை டிஜிட்டல் பேன்னு சொல்லிட்டு எல்லாம் அமுச்சு விட்றான், இல்லை காசு டக்கு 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 டக்குன்னு எண்ணி அவங்க கொடுத்துட்டு வராங்க.
உண்மைதாண்ணா. அண்ணா நம்ம ஆ.
ஏன் இல்லை நான் கேட்குறேன், இப்போ விளையிற விவசாயி எட்டுன்னு போய் வச்சு வியாபாரம் பண்ணும்போது நீ பேரம் பேசுகிற, நீ பேரம் பேசுகிற அப்படின்னும் போது அந்த காயெல்லாம் எட்டுன்னு போய் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிறான், அவன் கொடுக்குற பில்லு தான் இவன் போடுறான்.
ஆ. ம்.
அப்போ அது விவசாயிகிட்ட தானே போகுது.
ஆமாண்ணா.
அப்போ நடுவில் இருக்கிற புரோக்கர் என்ன பண்ணுறாங்க?
அவங்க தானே சம்பாதிக்கிறாங்க.
நாமம் போடுறான் விவசாயிக்கு. ஆனால் விவசாயிக்கு வந்து என்னென்னா, ஏவா ஒரு இருபது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு போடு, அவங்க வந்து மனுஷே கேட்காது.
ம். ம்.
ஒரு கிலோ வந்து நாற்பது ரூபா தக்காளியாக இருக்கும், இல்லை இது வந்து இருபது ரூபாவாக இருக்கும்.
ம்.
அப்படின்னும் போது அவங்க வந்து ரெண்டரை கிலோ ரெண்டு ரூபாய்க்கு, அதாவது வந்து ஒரு பதினெட்டு ரூபாய்க்கு கிலோ அப்படின்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா வந்து அவங்ககிட்ட இருக்கும் சில்லறை இருக்கும்.
ம். ம்.
பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா அப்படின்னா அந்த காசு வந்து அவங்ககிட்ட இருக்கும் சில்லறைக்கு.
ம்.
அவங்க மனசு கேட்காது என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு ரூபாய்க்கு வருஷம் நாலு தக்காளி அஞ்சு தக்காளி போடுவாங்க.
ஆமா.
அதே ஒரு அரை கிலோ வந்துடும்.
வந்துடுறேண்ணா.
கருவேப்பிலை கொத்தமல்லி அவங்களே கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா அது அழிவு போச்சுன்னா என்ன பண்ணுறது, மக்களால் சாப்பிடணும். அதுதான் விவசாயிக்குள்ள ஒரு பெரிய ஒரு இது. அதனால தான் விவசாயிங்கிட்ட இருந்து மக்களை வந்து பிரிக்க முடியல, மக்கள்கிட்ட இருந்து விவசாயி பிரிக்க முடியல.
ம்.
ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, ஐயோ பாமேன்னு சொல்லி நம்ம விவசாயிங்க கொடுக்குறாங்க, அதை ஃபஸ்ட்டு நிறுத்தணும்.
ம். ம்.
அதை நிறுத்தினா மட்டும் தான் அது உண்மையா இல்லையா? நான் அது உண்மைதானே அது?
உண்மைதாண்ணா அது. ம்.
ரைட்டு. இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம அண்ணனுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொல்லை கொடுக்காத ஒரு வேலையை முடிச்சிருக்கிறோம். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எல்லா அந்த தோட்டம்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம பேசுவோம்னு நினைக்கிறேன். நம்ம வந்து பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நம்ம வந்து உங்களுக்கு நம்பரை வந்து கீழே கொடுப்போம்.
ம். ம்.
அந்த கொடுக்கும்போது உங்ககிட்ட வந்து கால் பண்ணாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க பண்ணுங்கள்.
கண்டிப்பா பண்றேண்ணா. ம்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.
மறக்காமல் வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து வீடியோ பாருங்கள். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், ஆனால் இப்போ சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஸ்கிப் பண்ணாத பார்ப்பீங்களே, அதனால தான் நான் வந்து பெருமுயற்சி எடுக்கிறேன். தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் விவசாயத்தை வந்து வளர்க்கணும், விவசாய மக்களை வந்து நம்ம வந்து பாராட்டணும், பாதுகாக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஃபஸ்ட்டு ஷேர் ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். Thank you, bye bye. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
வணக்கம்.